வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது பகவான் பெயர்ச்சி, அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த நிழல் கிரகங்கள் மட்டும்தான் நவகிரகங்கள்லேயே அப்பிரதட்சணமாக போவா, ரிவர்ஸில் போவா. மற்ற கிரகங்கள்லாம் கிளாக் வைஸ் டைரக்ஷன், அதாவது பிரதட்சணமாக வருவா. இதுவும் புரிஞ்சுங்கோ. இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றிய இன்றைய பதிவானது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது என்று ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பதிவிட்டு வருகின்றோம் நமது சேனலிலே. அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது விசாகம் நட்சத்திர, அதாவது விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம் தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த ஒன்றரை வருட காலங்கள் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. Rahu Kethu Peyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு.
நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதிமூணு ஒன்று இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணி பதினேழு நிமிடம் முதல் நவக்கிரகங்களிலேயே சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னியாராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இவர்கள் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் ஐப்பசி மாதம், அதாவது ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் வரை ஒன்றரை வருட காலத்திற்கு ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் சஞ்சாரம் செய்வார்கள். அதாவது அந்த இடத்துல தான் இருப்பார்கள். அதனால் ஒன்றரை வருட காலத்திற்கு விருச்சிகராசி அன்பர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன என்பதை பற்றிய முழு விளக்கம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், இனிய ஆசீர்வாதங்கள். முதல்ல இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் கேது பகவான் யார்? உண்மையிலேயே ஒரே ஒரு ஆள் தான், அவர் பேர் ராகு மட்டும்தான். அவன் அசுரன். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் வந்து அமிர்தத்தை வந்து கடைந்தெடுக்கும் பொழுது அமிர்தமானது வந்தது. அந்த அமிர்தத்தை ஸ்ரீமன் நாராயணர் என்ன பண்ணார்? மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு மட்டும் கொடுத்தார், அசுரர்களுக்கு இல்லை, கிடைக்கவில்லை. இதை பார்த்து அசுரனாகப்பட்ட அந்த ராகு என்ன பண்ணான்? ஏன்னா அசுரர்கள்லாம் மாயாவி வேஷம் எடுக்கக்கூடியவா. அப்போ அவன் வந்து தேவர்களாக ஒரு அந்தணனாக மாய உருவத்தில் வந்து அந்த ஸ்ரீமன் நாராயணர் வந்து தேவர்கள்லாம் கொடுத்து வந்திருந்த அமிர்தத்தை வந்து அவன் வந்து சாப்பிட்டுட்டான் கையில் வாங்கி. அவன் சாப்பிடும்போது ஸ்ரீமன் நாராயணருக்கு தெரிஞ்சு போச்சு, அடடா இவன் வந்து அசுரனாச்சே, வேஷம் போட்டுன்னு வந்திருக்கானே அப்படின்ட்டு என்ன பண்ணுறார், உடனே தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம், அந்த சக்கரத்தை வந்து அந்த ராகு மேலே எய்தி அவனுடைய சிரசை வந்து தனியாக வெட்டி எடுத்துடுறார். அதனால தான் ராகுக்கு வந்து உடம்பு உடல் கிடையாது. ஏன்னா பின்னமானத்தினால தான் ராகு கேதுன்னு வந்தது. இல்லைனாக்கா வெறும் ஒரே ஒரு விஷயந்தான், ராகு மட்டும்தான்.
சிரசோடு இருக்கிறது வந்து ராகு, தலையே இல்லாமல் முண்டமாக இருக்கக்கூடியது, உடம்போட உடம்பு மட்டும் இருக்கக்கூடியது கேது. இந்த ராகு பகவான் மோட்சக்காரகன். ஏன்னா அவன் அசுரனாக இருந்தாலும் அந்த அமிர்தத்தை பிரிணத்தினால அவன் வந்து மோட்சக்காரகன், நம்மளுக்கெல்லாம் மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன். அதே கேது வந்து ஞானகாரகன், நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரங்கள் என்ன? இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம். அதே கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு கேது பகவானுக்கு. அதனால்தான் இவன் ஞானகாரனாக இருக்கிறதுனால தான் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு ஏகப்பட்ட, அவர் மூல நட்சத்திரத்தில் பிறந்து ஏகப்பட்ட ஞானம் அவருக்கு. ஆஞ்சநேய சுவாமிக்கு அவர் பிறந்த அந்த ஜனன காலத்தில் ஜாதகத்தில் இந்த கேது பகவான் யோகி. சரி, விருச்சிக ராசி மெய்யன்பர்களே, இனி உங்கள் ராசிக்குள் செல்வோம். உங்களது ராசியிலே விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கும். இதிலே விசாகா நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் பிரகஸ்பதி. அதே அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியார் கர்மபலனை கொடுக்கக்கூடியவர் தர்மவான் நீதிமான் சனீஸ்வரகிர பகவான். அதே ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதியார் புதன் பகவான். ஆனால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியார் செவ்வாய், பூமிகாரகன், இரத்த சம்பந்தப்பட்டவன்.
ஆக இந்த ராகு கேது ஆகிய இரண்டு இரு நிழல் கிரகங்களுக்குமே எந்த சொந்த வீடும் கிடையாது, ஆட்சி கிடையாது, பகை கிடையாது, நீச்சம் கிடையாது, உச்சம் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கேது பகவானுக்கு வந்து உச்ச வீடு நீச்ச வீடு எல்லாம் சொல்லியிருக்கா. ஆனால் அதெல்லாம் வந்து வேத சாஸ்திரத்தில் அது வரல, நிழல் கிரகங்களுக்கு எல்லாம் கிடையாதுன்னு தான் சொல்லியிருக்கா. கடந்த ஒன்றரை வருடங்களாக உங்களது ராசியிலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே சஞ்சரித்த ராகு பகவான், ஏன்னா அஞ்சில் வந்து ராகு இருக்கக்கூடாது, நாலுல கேது இருக்கக்கூடாது, இதான் விஷயம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் உங்களுடைய குடும்பத்துக்கு பலவிதமான தொல்லைகளை கொடுத்தார். ஆனால் உங்களது ராசிக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய பதினோராம் இடத்திலே அமர்ந்த கேது பகவான் உங்களுக்கு உத்தியோகத்தை கொடுத்தார், சந்தோஷத்தை கொடுத்தார், எல்லாத்தையும் கொடுத்தார். ஆனால் இதே சமயம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்த அந்த ராகு பகவான் உங்களது குடும்பத்தில் வியாதியெல்லாம் கொடுத்தார். அது உங்களுக்கும் வந்திருக்கலாம், இல்லை உங்களை குடும்பத்தில் சார்ந்தவர்களுக்கும் வந்திருக்கலாம். ஆனால் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் ஐப்பசி மாதம் வரை இந்த ராகு பகவானாகப்பட்டவர் உங்களது ராசிக்கு நான்காம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்கு வரப்போகிறார். ஏற்கனவே இப்போ வந்து உங்களுடைய ராசியிலேருந்து அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் தான் சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த சனீஸ்வர பகவான் வந்து விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் தான் பெயர்ச்சியாரார் மீன ராசிக்கு. ராகு சனி சேர்க்கையானது வரப்போகிறது. இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து மாத்திருஸ்தானம். இப்போ இந்த இடத்துல வந்து அவர் வந்து உட்காந்தாருன்னா என்ன ஆகும்? அதே கேது உட்காந்தாருன்னா கெடுதல். இவர் உட்காந்து உங்களுக்கு நிறைய யோகத்தை கொடுக்க போகிறார். எந்த மாதிரி யோகம்? இதே கேது பகவான் உங்களது ராசிக்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் அமர போகிறார்.
அவர் அங்கே போய் உட்காந்துட்டு உங்கள் ராசிக்கு என்ன செய்வார்? விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். இதை விட பெரிய உத்தியோகமானது கிடைக்கும். எல்லா விதத்திலும் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். ஆனால் இவை அனைத்துமே உங்களுக்கு சனீஸ்வரகர பகவான் மாசி மாதம் மீன ராசிக்கு சென்ற பிறகு நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு, புரியுதுங்களா? ஆனால் அதுவரையில் தாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த ராகு சனீஸ்வர கிரக சேர்க்கை இருப்பதினால் விருச்சிக ராசி மெய்யன்பர்கள் உங்களது குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வாருங்கள். குடும்பத்தோடு போங்க. ஆனால் கேது பகவான் உங்களுக்கு நல்லது செய்வார் உத்தியோகத்தில். தொழில் ஸ்தானத்தில் அவர் போகும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, இப்போ இருக்கிற வேலையை புடுங்கிடுவார். இதை விட வசதியான ஒரு வேலையை கொடுப்பார். அதுதான் வேலை. இது வந்து எல்லா விதமான பாப்பிக்கிறவங்களுக்கும் உண்டு. சனீஸ்வரன், ராகு, கேது வாங்க எல்லாருக்குமே உண்டு. இந்த மூணு கிரகங்களுக்கு மட்டும்தான் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய், பூமிகாரகன். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு இங்கெல்லாம் வந்து விண்ணப்பம் செஞ்சு அதில் வந்து உங்களுக்கு எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டேன்னா நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் நடக்கும். இவை அனைத்தும் பொது பலன். ஆனால் இந்த விருச்சிக ராசி மெய்யன்பர்கள் தாங்கள் ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே உங்களது ஜாதகத்திலே இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் கேது பகவான் அவர்களுக்கு, அதாவது ராகு பகவானுக்கு சொந்தமான ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறாரா என்று பார்த்து கொள்ளுங்கள். கேது பகவான் அவருக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி மகம் மூலம் ஆகிய இந்த நட்சத்திரங்களிலே அமர்ந்திருக்கிறாரா என்று பாருங்கள். அப்படி அமர்ந்திருப்பார்களே ஆனால், அல்லது ஒன்று ராகுவானவர் வந்து உங்களுக்கு யோகியா இருக்கணும், இல்லைனாக்கா கேதுவானவர் யோகியா என்று ஜாதகத்தில் பார்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உங்களுக்கு கண்டிப்பாக பிரமாதமாக வேலை செய்யும். ஆனால் அதே சமயம் இந்த ராகு கேது பகவான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை விட்டு மற்ற கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த பலனானது சற்று குறைவாகத்தான் இருக்கும். அதாவது ஒரு எழுபது சதவீதம் கிடைக்கும், முப்பது சதவீதம் கிடைக்காது. அதே சமயம் இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது பகவான் உங்களது ஜாதகத்தில் உங்களது லக்னம், அதாவது லக்னம் தான் எல்லாருக்குமே ஒன்று, ராசிங்கிறது வேற, லக்னங்கிறது தான் ஒன்று. அந்த முதல் முதல் இடத்திலும் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம், தனஸ்தானம்னு வேறு அது, அந்த இடத்திலும் அல்லது உங்களது லக்னத்திலிருந்து கலத்தரஸ்தானமாக இருக்கக்கூடிய சமசப்தமஸ்தானம் அந்த இடத்திலோ, அல்லது அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடமாக இருக்கக்கூடிய அதுவும் கலத்தரஸ்தானம் தான், அந்த இடத்திலோ மறைவு ஸ்தானம்னு சொல்கிறது அது, அந்த இடத்திலோ அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு கேது ஆகிய இரு நிழல் கிரகங்களுக்கு உள்ளோரவே, அதாவது மற்ற அனைத்து கிரகங்களும் அப்பிரதட்சணமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன் அதில் இருந்தாக்க காலசர்பதோஷம். அதே இந்த ராகு கேது பகவானுக்கு பிரதட்சணம் கிளாக் வைஸ் டைரக்ஷன், இதில் இந்த ராகு கேது பகவான் அத்தனை பேர் இருந்தாக்க கண்டிப்பாக அது சர்வகால தோஷம். அதே சமயம் உங்களது ஜாதகத்தில் நான்காம் இடத்தில், லக்னத்திலிருந்து நான்காம் இடம், அந்த இடத்துல உங்களுடைய கேது பகவான் மட்டும் அதிலே அமர்ந்திருப்பாரே ஆனால் அவர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது ஒரு ஐம்பது சதவீதம் வந்து பலனை கொடுக்கும், ஐம்பது சதவீதம் பலனை கொடுக்காது. சரி, இதுக்கு என்ன பண்ணுறது? ராகு ராகு பகவான் கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இந்த ராகு பகவான் அவருடைய ஸ்லோகமானது அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். கேது பகவான் இருக்கக்கூடிய ஸ்லோகம் பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரக மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத் மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத் அப்படின்னுட்டு நித்தியமும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி உங்களுடைய பணிகளை ஆரம்பிங்கள். நல்லதே நடக்கும். அதே சமயம் உங்களுடைய ஜாதகத்தில் தற்போது உங்களுக்கு சுபக்கிரக தசையானது நடக்குமே ஆனால், இல்லை சந்திர தசையை விட்டுருங்க. ஏன்னா சந்திரன் வந்து ராகுவும் கேதுவும் உங்களோட ஜாதகத்தில் இருந்தாலே எந்த காரியமும் நடக்காதுன்னு சொல்லிருக்கு. இந்த நிழல் கிரகங்கள் சந்திரனை வந்து முழுக்கவும் பிடிப்பா. அதனால் சந்திரதசை வந்து சுபகிரகம் தான் அவர். முழுக்கமாக சந்திரனை பிடிச்சிருக்கனால அது அவ்வளவு தூரம் அந்த தசை வேலை செய்யாது. புதன் குரு சுக்கிரன் தசை தசை உங்களுக்கு நடக்குமே ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல் நன்றாகவே பலனை கொடுக்கும். அதே சமயம் உங்களுக்கு அசுபக்கிரக தசைகள், அசுபக்கிரக தசானா என்னென்ன, சூரியன், செவ்வாய், சனி. ஏன்னா ராகு கேது வந்து உங்களுக்கு வந்து பிரமாதமாக இருக்கிறதுனால அவளும் அசுபகிரகங்கள் தான். ஆனால் அதில் வந்து உங்களுக்கு இப்போ நல்ல இடத்துல உட்காரதுனால நல்லது நடக்கும். அதனால் இந்த மூன்று தசா நடக்குமே ஆனால் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் நல்லது நடக்கும், ஐம்பது சதவீதம் கெடுதல் நடக்கும். சரி, இதுக்கு என்ன வழி? உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய பலன் முழுக்கவும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால், உங்களது ஜாதகத்தில் அவர் தோஷாதிபதியாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, இந்த நவக்கிரகங்களுக்கு நன்றாக வேதம் படித்து வேதமறிந்த பண்டிதர், வைதீகர், பிராமணன் அவரை தங்களது இல்லத்திற்கு அழைத்து நவக்கிரக ஹோமத்தை செய்யுங்கள். அதிலே முக்கியமாக இந்த ராகு கேது பகவானுக்கு தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு அது செய்து செய்து வைக்க தெரிந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பிராமணனை அழைத்து செய்யுங்கள். என்னடா இது, இவர் வந்து ஐயரை வந்து ஐயருக்காக பேசுகிறாரா பிராமணனுக்காக அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த பூலோகமானது பிரபஞ்சமானது உருவாகும் போதே நான்கு வர்ணக்காரர்கள் தான் சொல்லியிருக்கு. ஒன்று பிராமணன், க்ஷத்ரியன், வைசியன், சூத்ரன். இந்த நாலு வர்ணக்காரர்கள் தான். மற்றவாள்லாம் எதுவுமே அதில் வந்து கொண்டே வரல. இதில் அந்த பிராமணனாகப்பட்டவன் இந்த மூணு பேரையும் வழி நடத்திட்டு போகணும்னு தான் சொல்லிருக்கு தர்மசாஸ்திரம். அதனால தான் உங்களுக்கு நான் வந்து பிராமணனை வச்சு செய்யுங்கன்னு நான் சொன்னதுக்கு காரணம். தவறுதலாக நினைத்துக் கொள்ள வேண்டாம் விருச்சிக ராசி மெய்யன்பர்களே. அப்படி செய்தீர்களே ஆனால் இந்த ராகு கேது நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த ராகு கேது பகவான் மனசு சந்தோஷப்பட்டு அவர்கள் தங்களுக்கு அமரக்கூடிய இந்த இடத்திலே மிக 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 பிரமாதமாக இருப்பீர்கள். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான், இந்த ஒன்றரை வருஷத்துக்கே ஒரு நாள் தான். அப்படி செஞ்சாலே போதும், நமக்கு பலவிதமான தொல்லைகள்லாம் போயிடும். இதை யாரும் நம்ம இப்போ செய்யறது கிடையாது. நான் அந்த கோவிலுக்கு போனேன், இந்த கோவிலுக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், கோவிலுக்கெல்லாம் போங்கோ, அதில் தப்பே கிடையாது. சாட்சாத்து சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் தாராளமாக கிடைக்கும். ஆனால் இந்த நவக்கிரகங்கள் அந்த தெய்வங்களையே ஆட்டி படைத்தது. இதை தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. சாதாரண மனுஷன் நாம் என்னத்துக்கு ஆகும்? நாம் ஒன்றும் தெய்வம் கிடையாது யாரும்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த விருச்சிக ராசி மெய்யன்பர்கள் உங்களுக்கு பொன்னான காலமானது இந்த ராகு கேது பயிற்சியினால் ஆரம்பிக்க இருப்பதால் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நவக்கிரகங்களிலேயே நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது ஆகிய இரண்டு கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 சந்தோஷமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.